எனக்கு சில வேளைகளில் வேதனையாய் இருக்கும். பெற்றெடுத்த பிள்ளைகள் அவர்களுக்காக தான் வாழுகிறார்கள், அவர்களுக்காக தான் பிரயாசப்படுகிறார்கள், அவர்களுக்காக தான் உழைக்கிறார்கள், அவர்களுக்காக தான் கஷ்டப்படுகிறார்கள், அவர்களுக்காக தான் சேர்த்து வைக்கிறார்கள், அவர்களுக்காக தான் எல்லாவற்றையும் கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார்கள். ஆனால் அந்த பெற்றவர்களுக்கு துரோகம் பண்ணக்கூடிய நிலைமை அந்த பிள்ளைகளுக்கு எப்படி வருகிறது என்று எனக்கு புரிந்து கொள்ள முடியவில்லை. எதையும் செய்வதற்கு பிள்ளைகளுக்கு ஆயத்தமாய் இருக்கிறார்கள் பெற்றவர்கள், எதையும் கொடுப்பதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார்கள். ஆனால் நம்பி நம்பி உன்னை வளர்த்து கொண்டிருக்கிற பெற்றவர்களுக்கு துரோகம் செய்கிறாயே, நம்பி வளர்த்தெடுத்திருக்கிற பிள்ளைகளுக்கு பெற்றவர்களுக்கு துரோகத்தை நடப்பிக்கிறாயே. எனக்கு அருமையான தேவஜனமே, நன்றாய் கவனி, நன்றாய் கவனி. இது எப்படி ஆகிறது? பார்த்து பார்த்து பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். இதில் படித்தால் நல்லது, இதில் சேர்த்தால் நல்லது, என் பிள்ளைகளுக்கு இப்படி ஞானம் வந்தால் நல்லது, இவ்வளவு பணத்தை செலவு செய்தால் நல்லது என்று பார்த்து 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 உன்னை வளர்க்கிறார்களே. உனக்கு பார்த்து பார்த்து வளர்க்கிற பிள்ளைகளுக்கு பார்த்து பார்த்து திருமணம் முடித்து வைக்க உன் பெற்றவர்களுக்கு தெரியாதோ? பெற்றவர்களுக்கு தெரியாதோ? உன்னை பார்த்து பார்த்து வளர்க்கிற பிள்ளைகளுக்கு உனக்கு ஒரு சின்ன தீங்கு வரக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிற பெற்றவர்களுக்கு ஓ உனக்கு வேண்டிய வாழ்க்கையை அமைத்து தர தெரியாதோ? ஏன் இந்த துரோகம்? அருமையான தேவஜனமே, உன்னை வளர்த்தெடுக்கிற பிள்ளைகளுக்கு, உன் வளர்த்தெடுக்கிற பெற்றவர்களுக்கு செய்கிற காரியம் இதுதானோ? துரோகிகளாய் மாறிவிடுகிறார்கள். வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. துரோகம் செய்கிறான். உன்னை நம்பி யுத்த களத்திற்கு போகிறான், நம்பிதான் கல்லூரிக்கு அனுப்பு, வீட்டிற்கு வர தெரியவில்லை உனக்கு. நம்பி அனுப்புகிறாள், நம்பி அனுப்புகிறாள். போட்டிருக்கிற ஆடையெல்லாம் இரண்டாயிரம் மூவாயிரம். ஆனால் அந்த தகப்பன் இரண்டாயிரத்தை கையிலே வாங்குவதற்கு எவ்வளவு வேதனைப்படுவான் தெரியுமா உனக்கு? தகப்பன் அந்த இரண்டாயிரத்தை வாங்குவதற்கு எவ்வளவு சங்கடப்படுவான் தெரியுமா? வெளிநாட்டு சம்பாத்தியம் என்றால் விளையாட்டு என்று எண்ணுகிறீர்களோ? இந்த சமயத்திலே போய் பார், அரபு தேசத்திலே வடிகிற வேர்வையினுடைய துளிகளை கவனித்து பார். வருகிற வருகிற பணத்தை வைத்து துரோகமாய் நடப்பிக்கிறாயோ? சும்மா விடாது பாவம். தாவீதே, இப்பொழுது ஒருவன் எவ்வளவு உண்மையுள்ள ஊழியக்காரனாய் இருக்கிறான், எவ்வளவு உண்மையுள்ள ஊழியக்காரனாய் உன்னிடத்திலே படுத்திருக்கிறான். யுத்தத்தை தவிர வேற ஒன்றையுமே நினைக்கவில்லை, யுத்தத்தை தவிர வேற ஒன்றையுமே யோசிக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஊழியக்காரன். ஆனால் அவனுடைய கையிலே சாவு பத்திரத்தை கொடுத்து அனுப்புகிறாயே. ஆவிக்குரியவனே, உனக்கு வந்த துணிகரம் என்ன? ரட்சிக்கப்பட்டவனே, உனக்குள்ளே வந்த துணிகரம் என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட பேசுகிறார். ரெண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்திருக்கிறேன். பிள்ளைகளுக்கு ஒருத்திக்கு நாலு வயசு, ஒருத்திக்கு ஒன்றரை வயசு.
ஆனால் நான் அடிக்கடி யோசிப்பேன், என் தாய் தகப்பனை யோசிப்பேன், என் தாய் தகப்பனை அடிக்கடி யோசிப்பேன். எதற்கு யோசிப்பேன்? பிள்ளைகள் தடுமாறி விழுந்தால் பதறுகிறேன். பிள்ளைகளுக்கு அது வேண்டும், இது வேண்டும், அது வேண்டும் என்று வாங்கி கொடுப்பதற்கு விரும்புகிறேன். ஏதோ ஒன்றை வினோதமாய் கடைகளிலே பார்த்தால் பிள்ளைகளுக்கு கொடுத்தால் சந்தோஷப்படுவார்களே என்று அதை வாங்கி கொடுக்க விரும்புகிறேன். ஆனால் நான் எதையும் எனக்கென்று வாங்கி கொடுக்கவில்லை. நான் யோசித்தேன், எனக்கு இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு, எங்க அப்பா என்னுடைய ஊர்ல ஜாதி கலவரம் நிறைய நடக்கும். ஜாதி கலவரம் நடக்கும்போது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஊருக்கு பஸ் வராது. நாங்கள் இன்னொரு சிட்டிக்கு போகணும்னா நடந்து போகணும், இல்லைன்னா ஏதோ வழியில போகணும். அப்போ எனக்கு ஒரு பழைய ஒரு பைக் வாங்கி கொடுத்து அதில் என்னை அனுப்புவார். எங்கள் அப்பா சைக்கிளில் வருவார். நான் இப்போ அதை நினைச்சு அழுதுருக்கிறேன். எங்கள் அப்பா, நான் ஸ்கூலில் படிக்கும்போது, நான் சங்கர் நகரில் படித்தேன், என் ஊர் தென்கலம். அவர் சொல்லுவார், டேய் இந்த கடையில் உன்னை பற்றி சொல்லியிருக்கிறேன், நீ சாயங்காலம் சைக்கிள் மிதிச்சு வரும்போது டயர்டாக இருந்தேன்னா ஏதாவது டீ கடையில் வாங்கி சாப்பிடுப்பா. என் தகப்பன் இப்படித்தானே என்னை வளர்த்தான். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அற்பமாய் சொல்லு, உனக்கு என்ன தெரியும்னு அற்பமா கேட்டுற, அற்பமா கேட்டுற உன் அப்பாவை பார்த்து உனக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு உன் அப்பாவை அற்பமா தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுற. ஆனா அன்னைக்கு அப்பா சொன்னார், ஒன்பதாம் வகுப்பு படிக்கும்போது, இன்னைக்கு நான் நினைச்சு நினைச்சு அழுது. அன்னைக்கு சொல்லுவாரு, எப்பா உன் டீ கடையில் சொல்லியிருக்க, ஒரு நாள் அவன் எனக்கு தர மாட்டேன்ட்டான். எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன். எங்க அப்பா வந்து பயங்கரமா சண்டை போடுறார், நானும் உனக்கு காசு தான், எனக்காக இவ்வளவு செய்யற தகப்பன் ராமன் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ ஜனமே, ஆனால் அற்பமாய் தகப்பனே ஒருவேளை ஆகாரம் கடைசி காலத்துல கொடுக்க மாட்டேங்கிய, ஒருவேளை ஆகாரம் உன் தகப்பனுக்கு விசாரணையா கொடுக்க மாட்டேங்கிய, உன் அப்பா கிட்ட அன்பா உட்கார்ந்து ரெண்டு நிமிஷம் பேச மாட்டேன்றிய, உன் தாய் கிட்ட உட்கார்ந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அவ முகத்தினுடைய ரூபத்தை பார்த்து அற்பமா என்றிய, அவ உடுத்தி இருக்கிற சேலைகளை பார்த்து அற்பமா என்றிய. ஆனா அந்த சேலையை வச்சு தானே உன் முகத்தெல்லாம் தொடச்சு விட்டா, அந்த சேலையை வைத்து தானே உன் முகத்தெல்லாம் கழுவி துடைத்தெடுத்தா, அப்படித்தானே உன்னை வளர்த்தா. ஆனா இப்போ அழகை பார்க்கிற, உன் தகப்பனுக்கு ரூபம் இல்லைன்னு நினைக்கிற, டீசெண்டா இல்லைன்னு சொல்ற, டீசெண்டா இல்லைன்னு சொல்ற. ஆனா அந்த டீசெண்டா இல்லாத மடியில தானே நீ வளர்ந்த, அந்த டீசெண்டா இல்லாத மடியில தானே உன்னை தூக்கி போட்டு வளர்த்தா. ஆனா இப்போ அந்த டீசெண்ட் எங்க போச்சு உனக்கு? அன்னைக்கு அந்த டீசெண்டை பார்த்திருந்தா நீ கோழையாய் வந்திருக்கிற போது, உன் சரீரமெல்லாம் அழுக்கு நிறைந்து வந்திருக்கிற போது, உன்னுடைய தீ உன்னை உன்னை பார்த்து என் பிள்ளை டீசெண்டா இல்லைன்னு தூக்கி போட்டிருந்தாய், உன் நிலைமை என்னவாய் மாறி இருக்கும்? யோசித்திருக்கிறாயா? தாயும் தகப்பனும் எவ்வளவாய் உன்னை நேசித்து வளர்க்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஏன் உனக்கு இவ்வளவு துணிகரம்? மனம் திரும்பு இந்த பகல் காலத்திலே, மனம் திரும்பு, மனம் திரும்பு. தகப்பன் தாயோடு ஒரு சில வார்த்தைகளோடு முகம் கொடுத்து பேசு. தகப்பனோடு தாயாவது தாயோடு கூடையாவது ஒரு நிமிடமாவது முகம் கொடுத்து பேசிப்பார், பேசிப்பார். தகப்பன் முகத்தை பார்க்கவே உனக்கு விரும்பவில்லை. நீ எல்லாம் கைத்தட்டி ஆவியில நிரம்புகிறாய். வெட்கமா இல்லை உனக்கு? தகப்பனுடைய முகத்தையும் தாயினுடைய முகத்தையும் பார்க்க விரும்பாத நீ ஆவியில நிரம்புகிறாய். எப்படி நிரம்ப முடிந்தது? என் ஆண்டவர் அன்பு நிறைந்தவர் அல்லவா? தேவ அன்பு எங்கே? தேவ அன்பு எங்கே?
எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுடைய அன்பு எங்கே? நீங்கள் எல்லாரும் துரோகிகள் அல்லவா இருந்து கொண்டிருக்கிறீர்கள்? துரோகமான ஒரு வாழ்க்கை அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? கணவன் மனைவியோடு இசைந்திருப்பான், உண்மைதான், தவறென்று சொல்லவில்லையே. ஆனால் தகப்பனை உதறி தள்ளுவான் என்று எழுதப்படவில்லை. தகப்பனையும் தாயையும் துச்சமாய் எண்ணுவான் என்று எழுதப்படவில்லையே. தகப்பனுக்கும் தாய்க்கும் சோறு கொடுக்க மாட்டான் எழுதப்படவில்லையே. தகப்பனையும் தாயையும் அவமானப்படுத்துவான் என்று எழுதப்படவில்லையே. தகப்பனையும் தாயையும் நிந்திப்பான் என்று எழுதப்படவில்லையே. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டியவர்கள் மனம் திரும்பிவிடு. எனக்கு அருமையான தேவஜனமே, உன் பெற்றவர்கள் உன்னை வளர்த்தது போலதானே நீ கட்டினவனுடைய பெற்றவர்களும் அவனையும் வளர்த்திருப்பார்கள். இன்றைக்கு உன்னுடைய தாய் தகப்பனுக்கு நூறு ரூபாய் கொடுப்பதற்கு அவ்வளவு தூரம் யோசித்து அவ்வளவு தூரம் கடுபிடி கொடுக்கிறாயே. ஆனால் நீ வாங்குகிற ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அந்த தாயும் தகப்பனும் போட்ட விதைதானே இன்றைக்கு உனக்கு கனி கொடுத்து கொண்டிருக்கிறது தெரியுமா? அந்த தாயும் தகப்பனும் போட்ட விதைதானே உனக்கு கனி கொடுத்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஏன் அந்த ஞானம் இல்லை? உனக்கு ஏன் அந்த ஞானம் இல்லை? எனக்கு அருமையான தேவஜனமே, தேவஜனமே, வேதனையோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், நிர்பந்தமான நிலைமை நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் சிலரோடு இடைபடுவாராக. வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, துரோகம் பண்ணுகிறாள், துரோகம் பண்ணுகிறாள். தாவீதே, நம்பி போனவனுக்கு துரோகியாய் மாறிவிட்டாயே தாவீதே. ஏழு முறை கர்த்தரை துதிக்கிறவன், ஏழு முறை கர்த்தரை துதிக்கிறவன், தேவனோடு விண்ணப்பம் பண்ணுகிறவன், தேவனோடு இசைந்திருக்கிறவன், தேவன் சொல்லுகிற இருதயத்திற்கு ஏற்றவன், தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற தாவீதே, ஒரு துரோகம் பண்ண வேண்டிய நிலைமை உனக்கு வந்ததற்கான காரணம் என்ன? ஒரே ஒரு பார்வைதானப்பா, ஒரே ஒரு பார்வைதானப்பா, வேற ஒன்னும் உனக்கு நடந்துடலையே. நிமிஷத்துல மறைஞ்சு போயிடுமே, நிமிஷத்துல போயிடுமே, நிமிஷத்துல போயிடுமே. ஆனா இந்த ஒரே ஒரு காரியத்திற்காக நீ தேவனுடைய அழைப்பை மறந்து, தேவன் கொடுத்த வாழ்க்கையை மறந்து துரோகம் பண்ணி துரோகம் பண்ணி, வேதம் சொல்லுகிறது நியாயாதிபதிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, துரோகம் பண்ணி துரோகம் பண்ணி தன் தகப்பனுடைய வீட்டிற்கு வந்து நிற்கிறாள். வேதம் சொல்லுகிறது, துரோகமாய் விபச்சாரம் பண்ணி அவனை விட்டு யூதா யூதா தேசத்து பெத்லகேம் ஊரில் இருக்கிற தன் தகப்பன் வீட்டிற்கு போய் அங்கே நாலு மாதம் வரைக்கும் இருந்தாள். வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. இப்பொழுது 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 இவள் என்ன செய்கிறாள்? தன் தகப்பனுடைய வீட்டிற்கு கணவன் இல்லாமல் வருகிறாள். வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, தகப்பன் வீட்டிற்கு வருகிறாள். தகப்பன் வீட்டிற்கு வருவதற்கு தடையில்லை, தகப்பனுடைய வீட்டிற்கு பெண் வருவதற்கு தடையில்லை. ஆனால் கட்டி கொடுத்ததற்கு பின்பதாக கணவன் இல்லாமல் வந்து நிற்கிறாளே. தகப்பனே, உனக்கு கேள்வி கேட்க தோணவில்லையோ?